கதிரேசா வா கதிரேசா. ஆ, உன் கணக்கை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்னு இருக்கேன் நானு. சரி, போன மாசம் நிலத்து மூலியமா வந்த வருமானம் எவ்வளவு என்கிட்ட விவரமா சொல்லு. அத்தை, நாங்க சொல்றது இருக்கட்டும் அத்தை, நீங்க சொல்லுங்க முதல்ல. மாடு இருக்குல்ல, மாடு மூலியமா பால் கறந்ததுல இருந்து வந்த வரவு எவ்வளவு அதை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். எப்பவுமே நீங்க தானே ஃபர்ஸ்ட் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் நாங்க சொல்லுவோம். இப்ப எங்களை ஃபர்ஸ்ட் கேக்குறீங்க, நீங்க சொல்லுங்க. ஆமாமா, திவ்யா சொல்றது கரெக்ட் தானே. நீ என்ன முதல்ல என்கிட்ட என்ன வருமானம் எவ்வளவுன்னு கேக்குற? நீ தானே ஃபர்ஸ்ட் சொல்லுவ எவ்வளவுன்னு, நீ சொல்லுமா. அப்படியா, சரி நானே சொல்றேன். போன மாசம் மாடு மூலியமா வந்த வருமானம் மொத்தம் நாற்பதாயிரம் ரூபாய். நாற்பதாயிரத்தி இன்னும் விவரமா சொல்ல நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் போதுமா? ஆ சரிம்மா, அதுல எவ்வளவு நீ செலவு பண்ணிருக்கிற? செலவு போக மீதி எவ்வளவுமா இருக்கு? கதிரேசா எல்லாரும் கேட்டுக்கங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் உணர மாதிரி மொத்தமா சொல்றேன். நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயில நான் வந்து ஐயாயிரம் செலவு பண்ணிட்டேன். மீதி முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. எந்தெந்த மாட்டு மூலியமா எவ்வளவு மாசம் வந்ததுன்றது இந்த நோட்டுல கணக்கு எழுதி வச்சிருக்கேன், நீங்க பாத்துக்கிறவங்க பாத்துக்கலாம். என்னங்க உங்க அம்மா தப்பு தப்பா கணக்கு எழுதி வச்சுட்டு நம்ம கிட்ட சமாளிப்பாங்க. நீங்க போயிட்டு அந்த நோட்டை எடுத்துவாங்களே, கரெக்டா எந்தெந்த மாட்டு மூலியமா எவ்வளவு வந்தது நான் பாப்போம். ஏன்னா ஒரு ஒரு மாடு அதிகமா கொடுக்கும் பால். இவங்க தப்பு தப்பா கணக்கு எழுதி வச்சுட்டு நம்ம கிட்ட சமாளிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உங்க செலவு அதிகமா பண்ணிருப்பாங்க. நீங்க போயிட்டு அந்த நோட்டை எடுத்து வாங்க பாப்போம். கலா சும்மா இருடி, அண்ணங்காரங்க கம்முன்னு இருக்கிறாங்க, தம்பிக்கு அந்த சரவணன் யாரும் கம்முன்னு இருக்காங்க. நான் மட்டும் போய் நோட்டை எடுத்து பார்த்தா அம்மா என் மேல சந்தேகப்படுவாங்கல்ல. இரு இரு, ஆறாம கரெக்டா தான் எழுதிருப்பாங்க. நம்மளாம் காசு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நோட்டு இங்கே தான் இருக்கும், அப்புறமா பாத்துக்கலாம். என்னப்பா முருகேசா, என்ன உன் பொஞ்சாதி என்னமோ காதுல ஓதற, நீயே தலையை சாட்சி என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. எந்த சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட கேளுங்க. என்ன நான் தப்பு தப்பா கணக்கு எழுதி வச்சிருக்கேன், போய் சொல்ற சொல்றேன் உன் பொண்டாட்டி. தாராளமா அந்த நோட்டை பாருங்க, இது அக்யூரேட்டா எல்லாமே இருக்குது. பால்காரன் நம்ம கைப்பட எழுதுன பால் லிட்டர் கணக்கு எல்லாமே இருக்குது, வந்து பாத்துக்கலாம். ஏன் அங்கே குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, வந்து பாருங்க. அம்மா அதான் ஒண்ணுமில்ல, என் பொண்டாட்டி கலாவுக்கு நீ சொல்றது காதுல ஓடலையா, என்ன எவ்வளவு அமௌண்ட் சொன்னாங்க அப்படின்னு கேக்குறேன். வேற ஒண்ணு இல்லாத சொல்லிட்டு இருக்கேன் நானு. யாருப்பா உன் பொண்டாட்டிக்கு காது கேட்கலையா? சரிப்பா சரிப்பா, நம்பிட்டேன் நானு. நான் நம்பாம இருந்தேன்னா நீ யார கோச்சுப்பா. சரி நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன். எப்பா கதிரேசா, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஏன் நீ மானு தாங்கிட்டே மௌனமா விரதம் இருக்கிற? என்ன ஏதாவது சொல்லு, இதுல ஏதாவது நோட் எடுத்து பாக்கிறதால பாரு. இல்லையா உனக்கு சந்தேகம் இல்லைன்னா உன் கணக்கு வழக்க என்கிட்ட சொல்லு, நான் முடிச்சுக்கிறேன் வேலையை. பாரு மணி ஆகுது பாரு, அடுத்தடுத்து நிக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட கணக்கு பார்க்கணும், சீக்கிரம் சொல்லுப்பா. அம்மா அதான் எனக்குலாம் ஒண்ணும் சந்தேகம் இல்ல. சரி சரி, கணக்கு தெளிவா சொல்றேன் கேட்டுக்கமா. போன மாசம் வந்து நிலத்து மூலியமா வந்த வருமானம் எவ்வளவுனா முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாமா. ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ஆ நல்லா நிலத்துல வேலை செஞ்சிருக்கிற நீ, வருமானம் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. போன மாசத்தை விட இப்போ ஒரு ரெண்டாயிரம் அதிகமா தானே இருக்குது. ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, அப்படிதான் வேலை செய்யணும். ஆ சரி, இதுல உனக்கு செலவு ஏதாவது நீ பண்ணிட்டியா? இல்ல இதுக்கப்புறம் செலவு பண்றதுக்கு ஏதாவது அமௌண்ட் வேணுமா? சொல்லு, சீக்கிரம் சொல்லு. என்னங்க இதுல பாஞ்சாயிரம் வேணும் சொல்லுங்க.
அடியே திவ்யா, என்னடி பாஞ்சாயிரம்ன்றா? அங்க உள்ளார கணக்கு வழக்கு பார்க்கும்போது பத்தாயிரம் கேளுன்னு சொன்ன, இங்க இருந்து பாஞ்சாயிரம் கேட்க சொல்றா. என்னங்க எல்லாம் ஒரு காரணமா தான். நீங்க பத்தாயிரம் கேட்டீங்கன்னா அவங்க வந்து அஞ்சாயிரம் இல்ல எட்டாயிரம் தான் கொடுப்பாங்க. பாஞ்சாயிரம் கேட்டீங்கன்னு வச்சீங்கன்னா அப்படி இப்படி பேசி எப்படியும் அவங்க கொஞ்சம் குறைப்பாங்க. உங்க அம்மா குறைச்சி பத்தாயிரத்துக்கு வருவாங்க. அதுக்கு தான் சொல்றேன் நானு, ரகசியத்தை வெளியே சொல்ல வைக்காதீங்க. சீக்கிரம் உங்க அம்மா கிட்ட கேளுங்க. அம்மா அம்மா அது வந்து எங்களுக்கு எவ்வளவு செலவு வேணா, போன மாசம் வந்ததுல இருந்து எந்த செலவும் பண்ணலாமா நாங்க? அதெல்லாம் அப்படியே அப்படியே தான் இருக்கு. அதுக்கு முந்தின மாசம் எங்களுக்கு செலவு வாங்கணுமே, அந்த பணத்தை தான் பயன்படுத்தணும். போன மாசத்துல இருந்து எதுவுமே பயன்படுத்தல. இப்போ எங்களுக்கு அந்த இப்ப வந்த வருமானத்துல இருந்து ஒரு பாஞ்சாயிரம் வேணுமா? ஐயா பாஞ்சாயிரமா? பாஞ்சாயிரம் எதுக்குடா உனக்கு? என்ன டேய் பாஞ்சாயிரம் கேக்குற, வந்ததுல இருந்து என்ன நீ பாதி இப்ப கேக்குற நீ? அம்மா இப்ப கொஞ்சம் செலவு அதிகமா இருக்குமா, பசங்களா இப்ப வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க, அதுங்களுக்குனே தனியா ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்க வேண்டியதா இருக்குது, நிறைய செலவு இருக்குதுமா. இல்லன்னா ஏமா உங்ககிட்ட கேட்க மாட்டேன், போன மாசம் எல்லாம் கம்மியா தான் கேட்டிருந்தேன் நானு, இந்த தடவை தான் கொஞ்சம் அதிகமா கேக்குறேன், குடுமா. மதனியா மதனியா என்ன மதனியா கேள்வி கேட்டுன்னு இருக்கிற? என் மாப்பிள்ளை தான் அங்க நிலத்துல கஷ்டப்பட்டு வேலை செய்யறாரு, அப்புறம் அவருக்கு இதை கூட கொடுக்க மாட்டியா நீ? குடு குடு. என்ன சரசு, மாப்பிள்ளைக்கு சப்போர்ட்டா பேசுறியா, உன் பொண்ணு திவ்யாக்கு சப்போர்ட்டா பேசுறியா? உன் பொண்ணுன்றதுனால அதிகமா கொடுக்க சொல்றியா? ஐயோ அதெல்லாம் இல்ல மதனியே, நான் அதை மாதிரிலாம் சொல்ல நானு மாப்பிள்ளைக்கு தான் செலவு ஏதாவது இருக்குன்றா நானு. அவரு தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அவர் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது செலவு பண்ணுவாரு, அவரு கூட நல்ல துணி ஏதாவது எடுத்துப்பாரு, அதுக்காக சொல்ற மதனியே. சரசு இந்த கதைலாம் என்கிட்ட ஆகாதே, நீ அப்படியே ஓரமா நில்லு. என்ன உன் பொண்ணா இருந்தாலும் இப்ப நான் மாமியாரு, உன் பொண்ணு எனக்கு மருமவ, ஓகேவா? நீ இதுல இருந்து தலையிடாத, கொஞ்ச நேரம் கம்முனு இரு. எப்பா கதிரேசா, நீ சொல்றது எதுவும் இங்க வந்து நடைமுறைக்கு சாத்தியமற்றது, புரியுதா? பதினஞ்சாயிரம்ன்றது அதிகமான செலவு, என்ன காசு அதிகமா இருந்தா நிறைய செலவு பண்ண தோணும், அதனால பத்தாயிரம் கொடுக்குறேன், ஓகேவா? நீ முதல்ல உன் அமௌண்ட் என்கிட்ட கொடு மொத்தத்தையும், நான் அப்புறமா எல்லாத்தையும் கணக்கு பார்த்து உனக்கு பத்தாயிரத்தை தரேன். ஆ சரிம்மா சரிம்மா. அப்புறம் என்னடி நீ சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துச்சா? சரி சரி பணத்தை கொடு பணத்தை கொடு, அம்மா கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா திரும்ப பத்தாயிரம் வாங்கிக்கலாம். பாத்தீங்களாங்க நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா? அம்மா இந்தாம்மா, இதுல முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் கரெக்டா இருக்குதுமா, நீ இதை வச்சுக்கோ, அப்புறமா நீ கணக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு பத்தாயிரம் கொடுமா. சரிப்பா கதிரேசா, உன் வேலை முடிஞ்சிருச்சு, நீயா உன் பொண்டாட்டி திவ்யாவும் கிளம்பலாம். ஏன் நீ அதான் மதியம் சாப்பாடு செஞ்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, அப்புறம் என்ன மதியம் சாப்பாடு தான் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு இந்த கீரை உருவிட்டு இருக்கிற? அண்ணி நீங்களா வந்திருக்கீங்க, சாயந்தரமா டீ காஃபி மட்டும் போட்டு கொடுத்தா உங்களுக்கு சரிப்பட்டு வருமா? நீங்க வீட்டுல என்னென்னமோ குடிப்பீங்க அங்க. என்னால முடிஞ்சது ஒரு சூப் செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன் நானு. முருங்கீரை சூப்லாம் நான் நல்லா செய்வேன், அதான் சாயந்தரம் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் கீரையை உருவிட்டு இருக்கேன் அண்ணி. ஓ உனக்கு முருங்கீரை சூப்லாம் செய்ய தெரியுமா? பரவாயில்லையே, நீ என்ன சும்மா சாம்பார் ரசம் காரக்குழம்புன்னு ஏதோ சாப்பாடு செஞ்சுன்னு இருக்கேன்னு பார்த்தா உனக்கு சூப்லாம் செய்ய தெரியுமா? பரவாயில்ல பரவாயில்ல. உனக்கு யாரோ சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க சாயந்தரம் சூப் குடிப்பேன்ட்டு. என்ன கலைவாணி சொன்னாலா உங்ககிட்ட? அதான் எங்களுக்கு சூப் ரெடி பண்றியா? நாங்க வீட்டுல இந்த மாதிரி சாயந்தரம் டைம்ல அப்பப்ப சூப்லாம் போட்டு கொடுப்பாங்க, இதை விட ஸ்பெஷலான சூப்லாம் போட்டு கொடுப்போம். சரி உனக்கு வந்தாலும் முடிஞ்சது இந்த முருங்கீரை வச்சு செய்ய முடியும் போல. சரி சரி செஞ்சு கொடு செஞ்சு கொடு.
அண்ணி, அப்ப நீங்க உண்மையாலுமே சாந்தத்துல சூப் குடிப்பீங்களா? எனக்கு தெரியாது, கலைவாணிலாம் இதெல்லாம் என்கிட்ட சொல்லல நீ. நான் ஏதோ யதார்த்தமா சரி முருங்கீரை கொஞ்சம் கிடக்குதே, சரி உருவி போட்டு ஒரு சூப் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் செய்ய ஆரம்பிச்சேன் நானு. நீங்க என்னன்னா சாந்தத்துல சூப் குடிப்பீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. சரி அண்ணி, சீக்கிரமா அந்த உருவி கொடுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். ஆ சரி ராணி, இது உருவி கொடுக்கறதுலாம் இருக்கட்டும். வீடே ஏதோ ஒரு அமைதியா இருக்கிற மாதிரி இல்ல. இந்த டிவின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, இதை போட்டா என்ன? எங்க வீட்டுல எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் டிவி ஓடிட்டே தான் இருக்குமே தெரியுமா? இந்த நைட்டு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்குமே டிவி ஓடிட்டு தான் இருக்கும். இடையில ஒரு ஆறு மணி நேரம் ஆறு மணி வரைக்கும் தான் வந்து டிவி ஓடாம இருக்கும். திரும்ப அப்புறம் காலை ஏழுக்கு அப்புறம் டிவி போட ஆரம்பிச்சிருவோம். உன் வீட்டுல என்னன்னா வந்ததுல இருந்து பக்கத்துல டிவி ஓடாமலே கிடக்குது. ஓடுமா ஓடாதா? சும்மா ஷோக்காக வச்சிருக்கேன் இந்த டிவியை. ஐயோ அண்ணி, இதெல்லாம் ஷோக்காக வச்சுல ஒன்னும் ரிப்பேர்லாம் இல்ல, நல்ல டிவி தான் இது. இதே ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சா, அது வந்து ஒரு வாரம் ஆகுது. அதனால பணம் இல்லாம கொஞ்சம் கட்டாம இருக்கேன் நான். வேற படி ஒண்ணும் இல்ல, இது ஓர டிவி தான். நானே வேலைக்கு போயிட்டு வந்து இந்த டிவி தான் பொழுதுபோக்குக்கு பாக்காது. அது இது என் பொண்ணு இதை தான் பாத்துன்னு இருப்பா, என் வீட்டுக்காரி எல்லாம் இந்த டிவி பாத்துன்னு இருப்போமே. இப்ப கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணல, அதனால ஓடாம கிடக்குது.
ஏமா தங்கச்சி, என்னதாமா என்னதாமா நீ குடும்பம் நடத்துற? ஒரு பொழுதுபோக்குக்கு பாக்குற டிவியை கூட ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருக்கிற. என்னமா போமா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. உன் வீட்டுக்கு வராம இருக்கிறதால எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேது. அங்கங்க கடன் வச்சிருக்கிற இந்த டிவி என்ன, அதுக்கு எவ்வளவு ரூபாய் ஆயிட போகுது? என்கிட்ட சொன்னா கூட நான் மாசம் மாசம் பண்ணி விட்டுற போறேன். அந்த நம்பர் சொல்லு, நான் பண்ணி விட்டுறேன். இனிமேட்டு ஒரு டிவி, உன் பொண்ணு இருக்கிறா, அவ பாப்பா, உன் பையன் யாராவது பொழுதுபோக்குக்கு பாக்குற டிவி தானே. ஒரு டிவி இருந்தாலும் வீட்டுல ஒரே சத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல வெறிச்சோடி போய் கிடக்கும். அந்த டிவியை கூட ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருக்கே, என்ன ராணி இதெல்லாம்?
ஐயோ அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் எப்பவுமே ரீசார்ஜ் பண்ணிடுவேன். டிவில எனக்கே பிடிக்காது, ஒரு மாதிரி ஏதோ வெறிச்சோடி போயிருக்கு, எனக்கே ஒரு மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ள வந்தாலே ஒரு மாதிரி இருக்கணும், அதனால பண்ணிடுவேன் நானு. இந்த இந்த பிரியா வயசுக்கு வந்தாலே, அதனால அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவாகி போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நீங்க வந்தீங்க, அதுல இருந்து ரீசார்ஜ் பண்ண முடியல என்னால. இல்ல நான் எப்பவுமே பண்ணிடுவேன் நானு. என்னண்ணா நீ போன இந்த மாதிரிலாம் நினைச்சுக்காத நீ. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கடன் இருக்குது, அது உண்மைதான். அதுக்காக ரீசார்ஜ்லாம் நான் பண்ணாம இருக்க மாட்டேன். இப்பதான் பண்ணல, இப்ப நாளைக்கு தான் பண்ணதான் போறேன் நான் போயிட்டு.
ஏமா தங்கச்சி ராணி, இங்க எந்த காரணமும் எனக்கு சொல்ல தேவை. இந்த டிவிக்கு வந்து எந்த போன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த ஐடி நம்பர் மட்டும் என்கிட்ட சொல்லு. நானே இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணி விட்டுறேன். என்ன பெரிய காசு ஆயிட போகுது, மாசம் மாசம் தானே. கூட நான் ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு சேர்த்து சேர்த்து பண்ணி விட்டுறேன்னா, நீ வந்து உன் ஏதோ உன் கஷ்டத்துல ஏதோ ஒண்ணு ஒன்னாவே நான் பகிர்ந்துக்கிறேன் நானு. நீ எதை செஞ்சாலும் வேணாம் வேணான்றா. நீ நீ இந்த இதெல்லாம் பிரியா வந்து அப்பப்பா டிவி பாப்பா, அவளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு இருக்கட்டும் என்ன, அதனால நான் பண்ணி விட்டுறேன். நீ நம்பர் மட்டும் என்கிட்ட போகும்போது கூட ஐடி மட்டும் நான் என் செல்லு மூலியமா அப்பப்பா நான் பண்ணிடுறேன் மாசம் மாசம்.
அண்ணா இருக்கட்டானே, பரவாயில்ல, நான் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேனே. நீங்க எதுக்கு இதெல்லாம் செலவு பண்ணிட்டு? நான் நாளைக்கு பண்ண தானே போறேன் நானு. ராணி அப்புறம் என்ன, தாராள பிரபு உங்க அண்ணன் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? அதான் ரீசார்ஜ் பண்ணி விட சொல்லிட்டாப்ல, உனக்கு மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு சேர்த்து பண்ணன்றாரு. அப்புறம் ஏன் விடு விடு. என்னமா உன் கதையோ உன் குடும்பமோ. என்ன நீ என்ன என்னமோ இக்கு வச்சு பேசுறீங்க? ஆ, நான் என்னது இக்கு வச்சு பேசுறேன்? நான் இக்கு வச்சு பேசுறேன், இங்கு வச்சு பேசுறேன், நான் சாதாரணமா தான் பேசுறேன். என்னமோ போ, உனக்கு வந்து புருஷனை எப்படி இது கட்டுப்படுத்தி அவனை வேலைக்கு அனுப்பணுன்றது உனக்கு தெரியல. உன் புருஷனும் ஊர் சுத்திட்டு இருக்கிறான், அவன் பையனும் ஊர் சுத்தின்னு இருக்கிறான். யாரையும் கேட்காம நீயே சமாஷம் வந்து போட்டுன்னு இருக்கிற. போடு, உன்னால எவ்வளவு முடியுமோ செய் செய். அண்ணி, நீங்க பேசுறத பார்த்தா நானா என்னமோ உங்களை ஊர் சுத்த சொல்லி அனுப்புற மாதிரி இருக்குது. ஆ, சோத்தை போட்டு ஊர் சுத்திட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புற மாதிரி நீ பேசுற. ஏன் நீ ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க?
ஆமா, நான் சொன்னாலும் சொல்லலாலும் அதெல்லாம் உண்மை. நீ சோறு போடுற, அவங்க சாப்பிட்டு சுத்திட்டு வராங்க, ஊர் சுத்திக்கிட்டு வேலை வெட்டிக்கு போகாம இருக்கிறாங்க ரெண்டு பேரும். நீ சோறு போடாம இருந்தா அவங்க என்ன அவங்கவங்க வேலைக்கு பாத்துக்கு போக போறாங்க. இப்ப வயிறு பசிக்கு போகுது, அப்ப ஐயோ நமக்கு சாப்பாடு இல்லையே சொல்லிட்டு ஏதோ வேலை வெட்டி செய்ய போவாங்க. நீ தான் சம்பாரிச்சு வந்து சோறு போட்டுன்னு இருக்கிற, அந்த ஆதப்புல தான் அவங்க ரெண்டு பேரும் சம்பாதிக்காம வீட்டுல உட்கார்ந்து இருக்காங்க. அண்ணி, அதுக்காக என்ன நீ பட்னியா போட முடியும்? நாம சம்பாதிக்கிறதே நான் மூணு வேளை நல்லா சாப்பிடறதுக்காக தான். அப்படி இருக்கும்போது நான் மட்டும் சம்பாதிச்சு வந்து நானே சாப்பிட்டேன்னா அவங்க என்ன பார்த்தா எப்படி நினைப்பாங்க? இது என்ன இதெல்லாம் வந்து நான் செய்ய முடியுமா? அதெல்லாம் எவ்வளவு சொல்லி தான் பார்க்க முடியும். அதுக்காக வந்து நான் உங்களுக்கு சாப்பாடு போடாம வச்சிருக்க முடியும்? ஐயோ சாப்பாடு பார்க்க போனா ஐயோ உங்களுக்கு சாப்பாடு கிடையாது வெளியே போங்க நான் சொல்ல முடியும்? என்ன நீ பேசுறீங்க?
தங்கச்சி ராணி, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் உனக்கு வந்து புரிய மாட்டேது. என் பொண்டாட்டி ஒண்ணும் தப்பா சொல்லல, என்ன அதனால புரிஞ்சுக்கோமா. அவங்க கிட்ட வந்து சாப்பாடு போடும் போது என்ன சொல்லலாம், இந்த மாதிரி நான் வந்து கஷ்டப்பட்டு போட்டுன்னு இருக்கிறேன், நீங்க வந்து நீங்க யாராவது ஒரு ஆள் வேலைக்கு போனா கொஞ்சம் சுலபமா இருக்குல்ல, நான் கடனை உடனே வாங்கி தான் அந்த சாப்பாட்டுக்கு அரிசிலாம் வாங்குறேன், மளிகை சாமான்லாம் வாங்குறேன். இதே நீங்க யாராவது ஒரு ஆள் வேலைக்கு போனீங்கன்னா அந்த கடனா வாங்க தேவையில்ல அப்படின்னு தான் சொல்றான் உன் அண்ணி. அது புரியல ராணி உனக்கு? ஏன் ஏண்டி நீ விடு, அவர்கிட்ட எதுவும் சொல்லாத, அவருக்கு எதுவும் புரியாது, நீ விடு.
ஆமாங்க, நான் எவ்வளவு சொல்றேன் உங்க தங்கச்சி புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எனக்கு என்ன எப்படியாவது போட்டோம் போ.
அம்மா அம்மா என்னம்மா சாப்பாடுலாம் ரெடியா? என்ன இப்பதான் சாப்பாடு ரெடி பண்றீங்க? இப்பதான் கீரையை உருவுறீங்க, அப்ப என்ன சாப்பாடு ரெடி ஆகலையா?
வா வா சக்தி வா வா, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. இது சாயந்தரமா சூப் வைக்கிறதுக்காக முக்கிய முருங்கீரை உருவிட்டு இருக்கிறோம். உள்ள கிச்சன்ல சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, போ போ. எல்லாம் நாங்களாம் சாப்பிட்டுட்டோம், உனக்கு மட்டும் தான் கொஞ்சோண்டு சோறு வச்சிருக்கேன், அதை போட்டு சாப்பிட்டு போ.
ஓ சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா? சரிம்மா சரிம்மா. அப்புறம் என்ன, மாமா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, எங்க கலைவாணி காணோம்? பாட்டி என்ன பாட்டி ஊருக்கு போயிடுச்சா? எங்க அதெல்லாம் எங்க சத்தமே காணோம், எங்க இருக்காங்களா?
டேய் சக்தி, யாரும் ஊருக்கு போல எங்கேயும் போல. கலைவாணி உன் பாட்டி அவங்க எல்லாம் பின்னாடி தோட்டத்துல அங்க ஃப்ரீயா உட்கார்ந்து இருக்கிறாங்க குடிசையில, அங்கதான் எல்லாரும் இருக்கிறாங்க. போ போ, அங்க போய் பாரு போ.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சாப்பிட்டியா அங்க போறேன் நானு.
ஆ சரி, எல்லாரும் வந்தாச்சா? ஆரம்பிச்சிடலாமா? யார் ஃபர்ஸ்ட் சீட் போடுறீங்க? அத்தை நான் போடுறேன், நான் ஃபர்ஸ்ட் சீட்டு போட்டு குலுக்கி போடுறேன், கொடுங்க. ஆ சரி, நல்லா குலுக்கி அப்படி நடுவுல போடு, எல்லாரும் எடுக்கிற மாதிரி. என்ன இந்த அப்படி. சரி, எல்லாரும் சீட்டை பிரிச்சு பாத்துட்டீங்களா? யார் போலீஸ்? கை தூக்குங்க. நான் இல்லப்பா, நான் போலீஸ் இல்ல. ஹலோ, நான் தான் போலீஸ்பா. நான் யார் திருடன்னு சொல்றேன் இருங்க. சந்தியா, நீ தான் போலீஸா? சரி சரி, சொல்லு சொல்லு. வித்யா, உன்னை பார்த்தாதான் எனக்கு சந்தேகமா இருக்கிற மாதிரி தெரியுது, நீ தான் திருடனா? அத்தை, என்ன நீங்க என்கிட்ட கேக்குறீங்க? திருடனானு நான் சொல்ல மாட்டேன், நான் ஒண்ணும் திருடல்ல. இந்த மாதிரிலாம் கேட்க கூடாது, நீங்க சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. சந்தியா, என்ன நீ வித்யா கிட்ட நீயா திருடனான்னு கேக்குற? அந்த மாதிரிலாம் கேட்க கூடாது, ரூல்ஸ் எல்லாம் எனக்கு தப்பு. என்ன நீ யாருன்னு சொல்லு. ஆ சரி சரி, சொல்றேன் இருங்க. ம் யாரு திருடனா இருப்பா? ஐஸ் தான்ப்பா திருடன்.
அத்தை, நான் இல்லையே, நான் திருடன் இல்லையே, நீங்க தான் முட்டை, நீங்க முட்டை வாங்கிட்டீங்க. எங்க அக்கா அபி அக்கா தான் வந்து திருட, நான் சீட்டை பார்த்துட்டேன். ஏய் அபி, நீ தான் திருடனா? பாத்தியா, மொத மொத ஆரம்பிச்சு மொத மொத நான் முட்டை வாங்கிட்டேன். சே, அமைதியா இருக்கிற அப்படியே திருட சீட்டை வச்சுக்கினு. ஆமா அத்தை, நான் பேசிட்டே இருந்தா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களே, அதனால தான் அமைதியா இருந்தேன். சந்தியா, சரி விடு விடு, முட்டை ஒரு ஆட்டம் தானே முட்டை வாங்கியிருக்கேன், இதுக்கப்புறம் எத்தனையோ ஆட்டம் இருக்கு, விளையாடிக்கலாம் விடு. சரி சரி, எல்லாருக்கும் என்னன்னு கேட்டு எழுது நோட்ல. ஆ சரி, எப்படியா நான் முத முத முட்டை வாங்கணும்னு இருக்குது, அதான் முட்டை வாங்கிட்டேன். சரி எல்லாரும் சொல்லுங்க. மேனகா நீ என்ன? ஆ வித்யா நீ என்ன? சந்தியா நீ என்ன சொல்லு? அத்தை நான் வந்து ராணி. அத்தை நான் வந்து மந்திரி. சந்தியா நான் தான் ராஜா. அத்தை நான் தான் வந்து பால்காரன். ஆ சரிப்பா சரிப்பா, எல்லாருக்கும் எழுதியாச்சு. அடுத்து யார் சீட்டு போட போறீங்க? வித்யா நீ சீட்டை போட குளிக்கு. என்ன பாட்டி ஊருக்கு போலையா நீங்க? இங்கே தான் இருக்க போறீங்களா இனிமேட்டு? ஊருக்கு போவீங்களா போக மாட்டீங்களா? ஏமா பிரியா, உனக்கு ஏன் இந்த சந்தேகம்? யாராவது கேட்க சொன்னாங்களா என்ன? இந்த கேள்வி எப்ப போவோம் போவாதான்னு உன்னை யாராவது கேட்க சொன்னாங்களா? அதனால தானே கேக்குறியா? ஐயோ இல்ல பாட்டி, அந்த மாதிரிலாம் யாரும் என்ன கேட்க சொல்ல, நானா தான் கேட்டேன். என்ன ஊருக்கு போயிடுங்களே நான் பார்த்தேன், இங்கே இருந்தீங்க எனக்கு சந்தோஷம் தான், அதான் கேட்டேன். இல்லம்மா பிரியா, நான் ஊருக்கு போல, இங்கே தான் இருக்க போறேன். இதான் என் பையன் வீடு, பையன் வீட்டுல தான் அம்மா இருக்கணும், பின்ன பொண்ணு வீட்டுல போய் இருப்பாங்க. நான் இங்க தான் இருக்க போறேன், போதுமா? உன்னை யாராவது கேட்டாங்கன்னா கூட இந்த பதில சொல்லு. ஆ சரிங்க பாட்டி. அக்கா கலைவாணி அக்கா, போர் அடிக்கல? இந்த மாதிரி சும்மாவே ஒருத்தவங்க வச்சவங்க பாத்துக்கிட்டே உட்காந்து இருக்கும் போது ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இல்ல, ஏதாவது விளையாடுவோமா? ஆமா பிரியா, எனக்கு கூட போர் அடிக்குதா. என்ன விளையாட்டு விளையாடலாம்? அக்கா எனக்கு ஒரு யோசனை, நம்ம இந்த பாட்டு பாடுற கேம் விளையாடுவோமா? அதாவது முத எழுத்து ஒரு எழுத்து சொன்னா அதுல பாட்டு பா ஆரம்பிக்கிற மாதிரி பாடுவாங்களே, அந்த விளையாட்டு விளையாடலாமா? ஓ பாட்டு பாடுற விளையாட்டா? ஆ ஓகே ஓகே, விளையாட ஸ்டார்ட் பண்ணலாமா? யார் ஃபர்ஸ்ட் எழுத்து சொல்றா? நீ சொல்றியா நான் சொல்லவா? அக்கா நானே ஸ்டார்ட் பண்றேன், நானே ஃபர்ஸ்ட் எழுத்து சொல்றேன், அதுல நீங்க பாட்டு பாடுங்க. என்ன எழுத்து தெரியுமா? கிருத்திக் சாப்பாடு வாங்கிக்கப்பா, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு, சாப்பிட்டுன்னு. அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு, என்னை வந்து ரொம்ப வந்து அலக்கழிக்காத என்ன, சீக்கிரம் சாப்பிட்டுருப்பா. அம்மா எனக்கு சாப்பாடு போதுமா, நான் டிவி பார்க்க போறேன். டேய் கிருத்திக், கொஞ்சம் தானே சாப்பிட்டிருக்க, நாலு வாரம் தான் சாப்பிட்டிருக்க, இன்னும் இவ்வளவு சோறு இருக்குது போதுன்ற, நீ ஏன்டா இந்த மாதிரி பண்ற? டிவி வேணா உனக்கு பிடிச்ச பொம்மை படம் வைக்க சொல்லவா, பாத்துக்கிட்டே சாப்பிடுறியா? அம்மா எனக்கு சோட்டா பீம் வேணும், சோட்டா பீம் வைங்க டிவில.
அப்பா, கிருத்திக்கு சாப்பாடே சாப்பிட மாட்டா பாருப்பா. சோட்டா பீம் வைங்களேன், கொஞ்ச நேரம் அவ பொம்மை பார்த்துட்டு தான் சாப்பிடுவான். அவன். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க மாத்திருங்கப்பா. ரிமோட்டை என்கிட்ட கொடுங்களேன்.
அம்மா மகளே சீதா, என்கிட்ட ரோமாட் இல்லப்பா, ராகுல் கிட்ட தான் இருக்கு. உன் தம்பி ராகுல் தான் வச்சிருக்கான் பாரு.
டேய் ராகுல், ரிமோட்டை குடுறா, கொஞ்சம் பொம்மை படமா வைடா, அப்பதான் கிருத்திக் சாப்பிடுவான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ ஏன்னா அதுக்கப்புறம் மேட்ச் பாருடா, கொஞ்ச நேரம் வையாடா.
அக்கா சின்சியரா மேட்ச் பார்த்துட்டு இருக்க, அப்ப வந்து பொம்மை படம் வை அந்த படம் வைன்னு. நானே எப்பதான் வீட்டு உள்ளார இருக்கிறேன், அது இந்த மேட்ச் பார்க்கறதுக்காக உட்கார்ந்து இருக்கிறேன், வந்து பொம்மை படம் வை அது வைன்னு. போப்பா.
என்ன சரவண போனே பண்ண மாட்டாப்ல? ஆ, நாம தான் அப்பப்போ ஃபோன் பண்றோம். இவனுக்கு நம்ம மேல ஒரு அக்கறையே கிடையாது. லவ் பண்றப்ப எவ்வளவு சின்சியரா இருந்தான், இப்ப பாரு, ஆ, காதலிச்சு கல்யாணம் பண்ற நேரத்துல இப்ப என்னன்னா நம்ம மேல ஒரு அக்கறையே இல்லாம ஒரு ஃபோன் பண்றது கிடையாது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றது கிடையாது. ச்சே, ஏன் அவன் அப்படி மாறிட்டான்? ஊர்ல தானே இருக்கிறான், சும்மா தானே இருப்பான் எப்படியும். அங்கேயாவது பரவாயில்ல, வெளியூர்ல இருந்தா ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பாப்ல. இப்ப இங்க ஊர்ல சும்மா தானே இருக்கிறாப்ல, ஒரு ஃபோன் அடிச்சா என்ன? ஆ, எனக்கும் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஜாலியா பேசுவோம் கொள்ளுவோம்ல. ஃபோன் போடுற வேலையே கிடையாது இந்த ப- சரவணனுக்கு. ஏய் ரம்யா, என்னடி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற? எப்பயும் அந்த பெட்ரூம் குள்ளாரே தான் உட்கார்ந்து இருப்ப, அங்கேயே தான் அந்த செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருப்ப, இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற? ஆ வாமா, பெட்ரூம்ல யாரே உட்காந்துக்க சொல்றேன் என்ன? அது உள்ளார உட்காந்துக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? இது ஜெயில்ல அடைஞ்ச மாதிரி இருக்குது. ஆ, சரி கொஞ்சம் காத்தோட்டமா இங்க வந்து உட்காருன்னு பார்த்தா உனக்கு பொறுக்கலையாதே. ஆ அது சரி அது சரி, உனக்கு ஜாலியா பொழுது போக்கணும்னா நீ என்னன்னா இங்க உட்கார கூடாது, இங்கே வந்து தனிமையில உட்காந்து கூடாது. அங்க போ, ஹால் எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க பாரு. தம்பி, கண்மணி, சீதா, உங்க அப்பா எல்லாம் அங்கதான் உட்காந்து இருக்காங்க பாரு. அங்க போய் உட்காரு, டிவி பாரு, அவங்க கூட ஜாலியா பேசிட்டு இரு. இங்கேயே உட்காந்து திரும்ப செல்லத்தான் வண்டியில உட்காந்து இருக்கிற, அதுக்கு நீ பெட்ரூம் உள்ளாரே உட்காந்துடலாமே. அம்மா அங்கதான் அவங்க எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்களே, அங்க போக சொல்றேன் என்ன? நான் செல் யூஸ் பண்ண, நான் தனியா சவுண்ட் வரும் என் செல்ல இருந்து, அவங்க டிவி பாக்குறவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்குல்ல, அதனால இங்க உட்காந்தேன். சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வந்து அவன் வேலையை பாரு. என்னது, நான் ஏன் வேலையை பார்க்கவா? அது சரியே, உங்கெல்லாம் வேலை வைக்காம நான் செஞ்சுட்டு இருக்கேன் பாரு. வீட்டை எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா? அங்கங்க எல்லா இடத்தையும் தொடச்சிட்டு வரேன் நானு. எனக்கு யாராவது ஹெல்ப் பண்றீங்களா? அந்த சீதா என்னால பசங்களை சோறு விட்டுறா, அதை கவனிக்கிற சொல்லிட்டு அவ உட்காந்து இருக்கிறா. உன் தம்பி ஒரு வேலை கூட செய்யறது கிடையாது. நீ அதுக்கு மேல சொல்லவே தேவையில்ல. நீங்களாம் வந்து எனக்கு பிள்ளைங்களா வந்து பிறந்திருக்கீங்க பாரு. நான் எந்த ஜென்மத்துல போ புண்ணியம் செஞ்சேனோ தெரியல.